ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத்தே கோதாய நமஹ. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் 29 சிற்றம். கோதா குணானுபவத்திலே இன்று நாம் பார்க்க இருக்கும் விஷயம் ஆண்டாளின் அநேக குணங்கள் என்பது. கோதா குணானுபவத்திலே முதலிலிருந்து ஆண்டாளுடைய பல குணங்களை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். சுவாமி தேசிகனுடைய கோதாஸ்துதி மூலமாக ஆண்டாளுடைய அவதார வைபவம், வேதத்தில் சொல்லப்பட்ட அவருடைய வைபவம், அவர் வாக்கை நமக்கு அருளுகிறார் என்னும் வைபவம், அவருடைய திருநாம பெருமை, அவர் இருக்கும் தென் திசைக்கு பெருமை, இப்படியெல்லாம் முதல்ல ஆரம்பத்தில் பார்த்தோம். பெரியாழ்வாருக்கே பெருமை சேர்த்தவர் என்றெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் நடுவில் பார்த்தா ஆண்டாளுடைய சூடி கலைந்த மாலையினுடைய பெருமையை பற்றி விசேஷமாக பார்த்தோம். அதுக்கப்புறம் அவர் புருஷகாரமாக இருக்கிறார் முதலான வைபவங்களை எல்லாம் பார்த்து அவருடைய திருவுருவப் பெருமை அதெல்லாமும் பார்த்தாச்சு. இந்த மாதிரி சொன்னால் சொல்லிகிட்டே இருக்கலாம், முடிவில்லாமல் போகும். அதனால் சுவாமி தேசிகன் முடிவுரையாக ஒன்று சாதிக்கிறார். ரெண்டு விஷயம் சொல்கிறார். ஒன்று, ஆண்டாள் பகுகுணா, அநேக குணங்களுடையவர். ஒன்று ஒன்றா நாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. வர்ணேஷு மாதி மகிமா நகி மாதிருசாந்தேன்னு சொன்னார் இல்லையா, என் வாக்கில் அடங்காது அம்மா. தாயாராக ஆண்டாள் இருக்கவருங்கிறதையும் விசேஷமாக சொல்லியிருக்கார் இல்லையா. அதனால் அம்மாவனுடைய பெருமையே அடக்க முடியாதுங்கும் போது ஆண்டாள் அம்மாவனுடைய பெருமையை எப்படி நம் வாக்கில் அடக்க முடியும்? அதனாலே பகுகுணம், அநேக குணங்கள் உடையவர். அதனால் நமக்கு பக்தியையும் மோட்சத்தையும் அருளுபவர் அப்படிங்கிற விஷயத்தை அழகாக கடைசி ஸ்லோகத்தில் கோதாஸ்துதியில் சாதிக்கிறார். இதி விகசித பக்தேருத்திதாம் வெங்கடேஷாத் பகுகுணரமணீயாம் வக்தி கோதாஸ்துதிம் யஹ ச பவதி பகுமான்ய ஸ்ரீமதோ ரங்கபர்த்துஹ சரணகமலசேவாம் சாஸ்வதீம் அப்யுபைஷ்யன். இந்த கோதாஸ்துதி தான் சாட்சி. ஆண்டாள் பகுகுணங்கள் நிரம்பியவர் அப்படிங்கிறதுக்கு சாட்சி என்ன கேட்டால், ஆண்டாளுடைய ஸ்துதியும் ஆண்டாள் போல பகுகுண ரமணீயமாக இருக்கு, ரொம்ப ஆச்சரியமாக அமைந்திருக்கு. ஏன்னா வாக்கை அருளுபவர், அவருடைய குணங்களை சொல்ல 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 நமக்கு வாக்கு அழகாக போயிட்டே இருக்கும். வாக்குகளுக்கு நல்ல குணங்கள் எல்லாம் கூடும் என்னும்படி இருக்கிறதாம். பகுகுணான ஆண்டாளை சொல்றதாக வைத்துக்கொண்டு நாம் அர்த்தம் சொல்லலாம். கோதாஸ்துதி எப்படி வந்து தெரியுமில்லையோ, இது விகசித பக்தேகே உத்திதாம் வெங்கடேஷாத். அதாவது பெரியாழ்வார் தோட்டத்தில் ஆண்டாள் அவதாரம் பண்ணார். விஷ்ணு சித்தர்கிட்டேருந்து அவதாரம் கோதா. அந்த மாதிரி கோதா ஸ்துதினா இது வெங்கடேசர்கிட்டேருந்து அவதாரம். ஆண்டாள் விஷ்ணு சித்தர்கிட்டேருந்து அவதாரம், கோதாஸ்துதி வெங்கடேசர்கிட்டேருந்து அவதாரம். ஆண்டாள் ஒரு பூ மலர்ந்தா போல பெரியாழ்வார் தோட்டத்திலே ஒரு பூ மலர்ந்தது, அதுபோல ஆண்டாள் அவதாரம். அந்த ஆண்டாளுடைய மனசிலே கண்ணனை குறித்து ஸ்நேகம், காதல் மலர்ந்தது. அதே மாதிரியாக சுவாமி தேசிகனுடைய சித்தத்திலே ஆண்டாளை குறித்து பக்தி மலர்ந்தது. இங்கே எல்லாமே மலர்ச்சி தான். ஆண்டாள் சந்நிதியிலே பூ மலரும், ஆண்டாளுக்கு காதல் மலரும், நமக்கெல்லாம் ஆண்டாளிடத்திலே பக்தி மலரும். இது விகசித பக்தேஹே, இப்படி பக்தி என்கிற பூ பூக்க விஷ்ணு சித்தர்கிட்டேருந்து கோதா தோன்றினா மாதிரியாக வெங்கடேசர்கிட்டேருந்து தோன்றினது தான் இந்த கோதா ஸ்துதி என்பது. பகுகுண ரமணீயாம், ஆண்டாள் பல குணங்கள்னாலே ரமணீயமாக இருக்கார். அந்த மாதிரி இந்த கோதாஸ்துதியும் எல்லா குணங்களையும் சொல்லி சொல்லி பார்த்தோன்னா திருப்பி திருப்பி நம்ம சொல்ல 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 பார்த்தா ரொம்ப ரமணீயமாக இருக்கும். பக்தி கோதாஸ்துதிம் யஹ, இந்த கோதாஸ்துதி யார் சொல்லுகிறானோ, வெறும் சொன்னால் போதும். குண அனுபவத்தோடு சொல்வது விசேஷம். குணானுபவங்கள்லாம் இல்லாமல் சொன்னால் கூட விசேஷ பலனை கொடுக்கும். ஏன்னா திருப்பாவை மாதிரி இது. சபவதி பகுமான்யா, அவன் கொண்டாடத்தக்கவனாக ஆவான் அப்படிங்கிற. அதாவது எப்படின்னு கேட்டான்னா, திருப்பாவை ரொம்ப விசேஷமானது. பெருமாளை சேவிக்க போகும்போது அப்போ ஆண்டாளுடைய திருப்பாவை சொல்லிட்டு போனோன்னா இப்போ பெருமாள் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும் அல்லவா? அந்த மாதிரி பெருமாளை சேவிக்க போகும்போது திருப்பாவை சொல்லணும், ஆண்டாளை சேவிக்க போகும்போது கோதாஸ்துதி சொல்லணும். அதுக்கு சமமாக இருக்கக்கூடியதான். அப்படி யார் சொல்கிறானோ அங்கே 30ம் தப்பாமேன்னு திருப்பாவை சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி இங்கே 29 ஸ்லோகம் இருக்குது. 29ம் தப்பாமே அப்படின்னா ஒன்று கூட விடாமல்னு அர்த்தம். விடாமல் சொன்னால் பகுகுண ரமணீயமாக இருக்கும். பக்தி எனக்கு விசேஷமெல்லாம் தெரியாதே, அர்த்தங்கள்லாம் தெரியாதுன்னா ஒன்றும் தெரியாட்டா கூட பரவாயில்ல, பட்டத்தின்னு சொல்கிறார் இல்லையா ஹயக்ரீவ ஸ்தோத்திரத்தில், அந்த மாதிரி கோஷ்டியோடு சேர்ந்து சொன்னாலே போதும். கோதா ஸ்துதிம்யா ச பவதி பகுமான்யா, அவனை எல்லாரும் கொண்டாடுவார்கள். ஆண்டாளுக்கு எப்படி பெருமை வந்தது? ஆண்டாள்னாலே ஸ்ரீ விஷ்ணு சித்தருக்கு பெருமை வந்தது இல்லையா? அந்த மாதிரி ஆண்டாள்னாலே இந்த கோதாஸ்துதி சொல்கிறவருக்கு கூட பெருமை கூடும். எல்லாரும் கொண்டாடுவா. இவருக்கு திருப்பாவை தெரியும்பா, இவருக்கு கோதாஸ்துதி தெரியும்பா, இவருக்கு ஆண்டாளை பற்றி நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் தெரியும்பா என்றெல்லாம் சொல்வார்கள். அப்போ ச பவதி பகுமான்யா, உம்முடைய பகுமானத்தை பெறுவார் அப்படின்னு கூட ஒரு அர்த்தம் அப்படின்னு. அதாவது பெருமாளுக்கும் கொண்டாடும்படி ஆவார். இந்த கோதாஸ்துதியை சொல்லிட்டு போனால் ஆண்டாளுக்கும் கொண்டாடும்படி ஆவார். ஏன்னா ஆண்டாள் சொன்னது திருப்பாவை மாதிரி ஆண்டாள் சொல்ல வச்சது கோதாஸ்துதி தேசிகனை கொண்டு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதனாலே எல்லார்கிட்டையும் ஒரு நல்ல மதிப்பு விழும். திருப்பாவை நல்லா சொல்லி திருப்பாவை அர்த்தத்தோடு சொன்னால் ஒரு நல்ல மதிப்பு இந்த காலத்தில் இருக்குது, பார்த்துட்டு இருக்கோம் இல்லையோ. பெருமாள் கிட்ட கோயில்களில் மதிப்பு இருக்குது, பாகவதர்கள் கிட்ட மதிப்பு இருக்கும். அதே மாதிரியாக இந்த கோதாஸ்துதிக்கும் அத்தனை பெருமை உண்டு என்ன அர்த்தம். கடைசியில் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா அது சொல்லணும் இல்லையோ. ஆண்டாள் பகுகுணம் உள்ளவன் முதல்லேருந்து பார்த்தோம். இந்த ஸ்லோகத்தில் ரெண்டு சொல்கிறார். ஒன்று ஆண்டாள் பக்தியை கொடுப்பார், ரெண்டாவது மோட்ச பலனை கொடுப்பார். பக்தியை கொடுப்பார் தான் இது விகசித பக்தேகே அப்படின்னு பார்த்தோம். மோட்ச பலனை கொடுப்பார். ஸ்ரீமதோ ரங்கபர்த்துகு சரண கமல சேவாம் சாஸ்வதீம் அபியுபைஷன். பிற்காலத்தில் ஸ்ரீ ரங்கநாதனுடைய சரண கமல சேவா திருவடி சேவையை பெற்று அனுபவிப்பார். நிலையான திருவடி சேவையை பெற்று அனுபவிப்பார். ஆண்டாள், ஆண்டாளுடைய நாயகன் ரங்கநாதன், இவர் ரெண்டு பேருக்கும் கைங்கரியம் பண்ணி ஆனந்தமாக இருப்பார்கள். ஸ்ரீவைகுண்ட லோகத்தில் கூட பெருமாளும் ஆண்டாளும் இருக்கச்ச கைங்கரியம் பண்ணி அனுபவிப்பார். அங்கே ஸ்ரீவைகுண்ட லோகத்தில் பெருமாளும் ஆண்டாளும் உண்டான்னா, ஸ்ரீவைகுண்டத்தில் வைகுண்டநாதனும் ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியார் இருக்கார் இல்லையா, அதுக்காக ஸ்ரீமதோன்னு போடுறார். இங்கே ஸ்ரீதேவி நாச்சியாரோட பெருமாள் பூதேவி நாச்சியார், அந்த பெருமாளை ரங்கநாதனாக இவன் பார்த்தான் வச்சுக்கோங்க. அப்போ பூமாதேவி நாச்சியார் ஆண்டாளாக சேவை சாதிப்பாராம். அப்போ கைங்கரியம் பண்ணலாம். முகில்வண்ணன் அடியை அடைந்து அருள் சோடி உய்ந்தவன் மொய்புணல் பொருணல் அப்படின்னு நம்மாழ்வார் சொல்லும்போது முகில்வண்ணன் ரங்கநாதனுடைய திருநாமம், பெரிய பெருமாள் திருநாமம் அது. அடைந்தவன் முகில்வண்ணன் அடியே அப்படின்னு. அப்புறம் முகில்வண்ணன் அடியை அடைந்து அருள் சூடி உய்ந்தவன் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது முகில்வண்ண வானத்து இமைவர் சூழ இருப்பர் பேரின்ப வெள்ளத்தே. இந்த ரங்கநாதன் விஷயமான கங்குலும் பகலும் திருவாய்மொழியை யார் சேவிக்கிறார்களோ அவர்கள் சீவைகின்ற லோகத்தில் முகில்வண்ணனை அனுபவிப்பார்கள், அதாவது ரங்கநாதனை அனுபவிப்பார்கள்ங்கிறார். ஏன்னா பெரிய பெருமானுடைய அந்த முகில் வண்ணம் அப்படிங்கிறது மேல் வரைக்கும் போகிறதாம். எப்படின்னா ஆகாசத்தில் இருக்க மேக வண்ணம் நமக்கு வருது இல்லையா, அந்த மாதிரி இங்கே பூமியெல்லாம் கருப்பாக வருது இல்லையா, அந்த மாதிரி பெரிய பெருமாளுடைய முகில் வண்ணம் ஸ்ரீவைகுண்ட லோகத்துக்கும் போகிறது அப்படிங்கிறார். அந்த மாதிரி ரீதியில் ரங்கநாதனுடைய முகில் வண்ணம் ஸ்ரீவைகுண்ட லோகத்துக்கு போக அங்கே பெருமாள் ரங்கநாதனா சேவை சாதிக்க, உடனே அங்கே இருக்கிற பூமாதேவி நாச்சியார் ஆனவர் ஆண்டாளாக சேவை சாதிக்க, இவர் இரண்டு பேருக்கும் கைங்கரியம் பண்ணிக்கொண்டு இவன் முக்த ஆனந்தத்தை பெற்று இருப்பான். அபியுபைஷ்யன்னு பிற்காலத்திலே அது பின்னாடி. இப்போ என்ன கேட்டான்னா கோதாஸ்துதியை சொல்லிக்கொண்டு விகசித பக்தியாக நல்லா பக்தி மலர். ஏன்னா ஆண்டாள்கிட்ட எல்லாம் மலர்ச்சி தான், ஞானம் மலரும், பக்தி மலரும், ஸ்தோத்திரம் மலரும். அந்த விகசித பக்தியோடு கூட இந்த கோதாஸ்துதியை சொல்லிக்கொண்டு இருப்பவன் பகுமான்யனாக எல்லாரும் கைகூப்பும்படியாக தாசன் என்று சொல்லும்படியாக ஆவான் என்பதாக இந்த கோதாஸ்துதியை ஆச்சரியமாக முடிக்கிறார். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே மகா நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.